புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வைத்து படம் தயாரித்தால் மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம் என்பதால் பல தயாரிப்பாளர்கள் அவரது படத்தை போட்டி போட்டு தயாரிக்க விரும்பினார்கள். அதே சமயம் ஒரு சில தயாரிப்பாளர்களுக்கு அந்த ஆசை இருந்தாலும் கூட எம்ஜிஆரின் படத்தை தயாரிப்பதிலிருந்து ஒதுங்கிக் கொள்வார்கள். காரணம், எம்ஜிஆரின் படங்கள் பெரும்பாலும் நீண்ட நாட்கள் தயாரிப்பில் இருக்கும். அவர் அடுத்தடுத்து நிறைய படங்களில் நடித்து வந்தது ஒரு காரணம் என்றால், இன்னொரு பக்கம் அரசியல், தேர்தல் பிரச்சாரம் என அவர் எப்போது பிஸியாவார் என தெரியாததால் வேகமாக ஆரம்பிக்கப்பட்ட படங்கள் கூட பண வசதி இருந்தும் நீண்ட நாட்கள் கிடப்பில் கிடந்து பின்னர் சில மாதங்கள் கழித்தோ ஒரு வருடம் கழித்தோ வெளியான வரலாறு நிறைய உண்டு. அதையெல்லாம் மனதில் கொண்டு படம் தயாரிக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டுமே எம்ஜிஆரை வைத்து படம் தயாரித்தனர். அதனாலேயே ஆசை இருந்தும் கூட பல தயாரிப்பாளர்கள் எம்ஜிஆர் படத்தை தயாரிக்க விரும்பாமல் சிவாஜி, ஜெமினி கணேசனை தேடி சென்றனர். ஆனால் அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த படம் ஒன்று 10 நாளில் தயாரானது என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் நிஜமாகவே நடந்தது. படமும் சூப்பர் ஹிட் ஆனது. அப்போது தயாரிப்பாளர்களில் மிகப்பெரிய ஜாம்பவானாக விளங்கியவர் விஜயவாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகிரெட்டி. தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் மட்டுமல்லாமல் சொந்தமாகவே ஸ்டுடியோவும் வைத்திருந்தார். எம்ஜிஆரது பல படங்களுக்கு தேவர் பிலிம்ஸ் சாண்டோ சின்னப்ப தேவர் இவரிடம்தான் ஃபைனான்ஸ் பெற்று படப்பிடிப்பை நடத்தினார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் இந்த நிறுவனம் தயாரித்ததுதான். அப்படி ஒரு முறை எம்ஜிஆர் நாகிரெட்டியாருக்கு ஒரு படம் நடித்துக் கொடுக்க விரும்பினார். அவரிடம் சென்று, உங்கள் படத்தில் நடிக்க விரும்புகிறேன், நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் என்று கூறியுள்ளார். உடனே நாகிரெட்டி கதாசிரியர் சொர்ணத்தை அழைத்து, எம்ஜிஆருக்கு படம் பண்ண வேண்டும், ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டுள்ளார். சொர்ணம் பல கதைகளை சொன்னாலும் கூட அந்த கதைகள் நாகிரெட்டிக்கு திருப்தியை கொடுக்கவில்லை. அப்போது சொர்ணம், இன்னும் சில நாட்களில் தேர்தல் நடக்க இருக்கிறது, அதை மனதில் கொண்டு ஒரு திரைப்படத்தை உருவாக்கலாமா என்று நாகிரெட்டியாரிடம் கேட்டுள்ளார். அவருக்கும் அந்த யோசனை பிடித்திருந்தது. அது மட்டுமல்ல, அந்த சமயத்தில் தான் தெலுங்கில் என்டிஆர் நடிப்பில் கதாநாயக்குடு என்கிற திரைப்படம் இதே அரசியல் பின்னணியில் உருவாகி இருந்தது. எனவே அந்த படத்தை வாங்கி ரீமேக் செய்யலாம் என முடிவெடுத்தனர். அப்படி ஆரம்பிக்கப்பட்டு உருவான படம் தான் நம் நாடு. இந்த படத்தில் அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலியே எழுதியிருந்தார். கவிஞர் வாலி எம்ஜிஆருக்கு எழுதிய பல கிளாசிக் பாடல்களில் நம் நாடு படத்தின் பாடல்களும் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்தன. அதிலும் குறிப்பாக நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நினைத்ததை நடத்தியே முடிப்பவன், வாங்கையா வாத்தியாரையா போன்ற பாடல்கள் காலத்தை தாண்டி நிற்கும் பாடல்களாக அமைந்தது. அதே சமயம் எம்ஜிஆர் இப்படி தானே முன்வந்து இந்த படத்தை நடிப்பதாக கூறினாலும் அவரிடம் கைவசம் 10-12 நாட்கள் தான் கால்ஷீட் இருந்தது. அதன் பிறகு அவர் வேறு படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகி இருந்தார். அதனால் இந்த படத்தை விரைந்து எடுப்பதற்காக தயாரிப்பாளர் நாகிரெட்டி ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டார். அவருக்கு சொந்தமான விஜயவாகினி ஸ்டுடியோவில் மொத்தம் 14 படப்பிடிப்பு தளங்கள் இருந்தன. அந்த அத்தனை படப்பிடிப்பு தளங்களிலும் நம் நாடு திரைப்படத்திற்கான செட்டுகள் போடப்பட்டன. காலை 9 மணிக்கு படப்பிடிப்பு தொடங்கினால் மறுநாள் காலை 2 மணி வரை படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெறும். பல நாட்கள் ஸ்டுடியோவிலேயே தூங்கி விடுவாராம் எம்ஜிஆர்.
இந்த படத்தை இயக்குனர் ஜம்புலிங்கம் இயக்கினார். அதே சமயம் இப்படி ஒரு தளத்தில் எம்ஜிஆர் நடிக்கும் காட்சி படமாக்கப்படும் போது எம்ஜிஆர் நானே இந்த காட்சியை எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறிவிடுவார். உடனே ஜம்புலிங்கம் எம்ஜிஆர் இடம்பெறாத மற்ற நடிகர்கள் நடிக்கும் காட்சிகளை எடுப்பதற்காக அடுத்தடுத்த செட்டிற்கு சென்று அந்த காட்சிகளை படமாக்குவார். நகைச்சுவை காட்சி ஒரு செட்டில் படமானால் அந்த காட்சியை எடுத்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக அடுத்த காட்சிக்கு எல்லாவற்றையும் தயார் செய்ய சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த செட்டில் சென்று இன்னும் சில நடிகர்கள் பங்கு பெறும் சென்டிமெண்ட் காட்சியோ அல்லது வெளிப்புற காட்சிகளையோ படமாக்கினார் ஜம்புலிங்கம். இப்படி மாறி மாறி பணியாற்றியதால் 10 நாட்களில் இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்தது. எம்ஜிஆரும் தானே விரும்பி இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதால் இந்த சிரமங்களை ஏற்றுக்கொண்டு வளைந்து கொடுத்தார் என்பதால் தான் இந்த முயற்சி சாத்தியமானது.